நல்ல கதையை எடுத்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து ஸ்க்ரீன் பிளே வந்து டைரக்ஷன் எல்லாமே வந்து அம்சமாக செஞ்சுருக்காரு. தமிழ் சினிமாவுக்கு வந்து ஒரு நல்ல நடிகன் கிடச்சி.
இந்த இன்ஜினியரிங் ஹிஸ்டரியிலே நாற்பத்தெட்டு பேப்பர் அரியர் வச்சவன் எவனுமே.
இயக்குனர் வந்து ஒரு படங்களை வந்து ட்விஸ்ட் வைப்பாங்க. இவன் ட்விஸ்ட்டுக்குள்ளே தான் படத்தையே வச்சுருக்கான்.
இவனை மாதிரி ஓவர் ஆட்டம் போட்டீங்கன்னா.
pradeep பண்ணுறது அந்த சிகரெட்டை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தட்டுறது, அது என்ன வித்தியாசம், இப்படி இப்படி தட்டுறது, அது இப்படி தட்டுறது வந்து ரொம்ப
சரி, மொத ஆளா நானே இருந்துட்டு போறேன்.
அங்கே வந்து மனைவியை வரப்போருக்கு முத்தம் கொடுக்கும்போது முன்னாள் காதலி வந்து அங்கே நிற்கிறது.
பட் எனக்கு அது இப்ப தப்பா ஃபீல் ஆகுது. தப்பு தாண்டா.
இங்கே பல பேரும் சொல்லுவாங்கன்னு கேட்டால், யூடியூபர்கள் நினச்சானா படத்தை வந்து ஃபெயிலியர் ஆக்கிடுவாங்க பேசின்னு கேட்டான். இந்த படத்தை நீங்கள் யூடியூபர் பேசினாலும் இந்த படம் ஓடும்.
என்ன சைட் அடிக்கிறியா?
அடிக்கலன்னு சொன்னா பச்சை போய்.
கோவத்தில் அடிச்சாலும் கூட அந்த நண்பர்கள்லாம் வந்து எல்லாரும் ஒன்றா வந்து ஒருத்தர் மேலே ஒருத்தர் அப்படியே கட்டி பிடிச்சிட்டு ஒன்றா தூங்குறதுன்றது அந்த காட்சி ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஆனால் ஒரு தப்பு பண்ணுறதுனால லைஃபே மாறுதுன்னு.
அந்த தப்பு பண்றது.
pradeep வந்து ஒரு தமிழ் சினிமாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஸ்ட்ராங் பிளேஸ் வந்து பிடிச்சிட்டாரு இந்த படத்தில்.
மூன்று நாட்கள்ல ஐம்பது கோடி, அதை கிராஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ம் நிச்சயமாக சொல்கிறேன், ஒரு ஒரு த்ரீ ஹண்ட்ரட் க்ரோஸ் வரைக்கும் போகும், நிச்சயமாக போகும்.
ஓகே. ரியலோன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு சேகுவார் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் தமிழ், வணக்கம்.
மூன்று நாட்கள்ல ஐம்பது கோடி, இது வந்து இதற்கு முன்னாடி நம்மளுடைய தமிழ் சினிமாவில், அதாவது வந்து விஷால், ஜீவா, ஆர்யா இவங்களுடைய திரைப்படங்களுக்கு கூட இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி வந்து நடந்ததில்லை. ஆனால் இந்த தலைமுறையில் pradeep ranganathan dragon படத்தில் மூன்று நாட்களில் ஐம்பது கோடி அடிச்சிருக்குது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமா வந்து பார்க்கப்படுது. தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா இந்த மூன்று ஸ்டேட்டில் வந்து படம் ரிலீஸ் ஆயிருக்கு. தமிழ், தெலுங்கு ரெண்டுத்தையும் வந்து சேர்த்து. இந்த pradeep ரங்கநாதனுடைய வளர்ச்சி வந்து உங்களுக்கு பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு?
ஆச்சரியம்ன்றத விட என்ன கேட்டிங்கன்னா ஒரு பிரமிப்பாகவே இருக்குது உண்மையிலே.
ம், நம்மளேருந்து ஒரு ஆள்.
அதை தாண்டி உண்மையிலே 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 ஏன்னா நான் அப்படி பார்க்கல. முதல்ல அதை நான் சொல்லிடுறேன். ஒரு நடிகன் வரான்னா அந்த நடிகன் வந்து என்ன மொழி பேசுகிறான் வந்து அவன் அப்படி பார்த்தா நம்ம இப்படி கூட போயிடலாம். ரஜினி யார், கமல் யார், இவங்க யார், அவங்க யார், நான் அப்படி பார்க்கல. சினிமாக்காரன் சினிமாக்காரன் ஒரு நடிகன் நடிகன் எப்படி நடிகன் வந்து எப்படி இருக்கான், நல்லா நடிக்கிறானா, திறமை இருக்கா, அப்படி தான் நான் பார்க்குறேன். அந்த வகையில் நான் வந்து பிரதீப்பை வந்து நான் அப்படி தான் பார்க்குறேன். உண்மையிலேயே நான் சொல்கிறேன் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவுக்கு வந்து ஒரு நல்ல நடிகன் கிடச்சிருக்கான்.
ஓகே.
நிச்சயமாக நிற்பான், ஸ்டாண்ட் பண்ணுவான்.
அந்த தம்மு அடிக்கிற ஸ்டைல்லாம்.
அதாவது முதல்ல ஒரு விஷயம் சொல்லிடுறேன், இந்த டைரக்டரை முதல்ல பாராட்டணும்.
அஸ்வின்
ஆமாம், அஸ்வத் மாரிமுத்து வந்து பாராட்டணும்.
மாரிமுத்து
என்னென்னா ஒரு நடிகனை வந்து தேர்வு செஞ்சதுக்கு முதல்ல பாராட்டணும். முதல் ஒரு நடிகனை. அதுக்கு பிறகு என்னென்னு கேட்டிங்கன்னா அவனு கேட்டிங்கன்னா நல்ல ஒரு கதை, நல்ல கதையை எடுத்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து ஸ்க்ரீன் பிளே வந்து டைரக்ஷன் எல்லாமே வந்து அம்சமாக செஞ்சுருக்காரு. படைப்பில் வந்து நான் முதல்ல டைரக்டரை முடிச்சிடறேன். படைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக சொல்லக்கூடிய அந்த மெசேஜ் தான் இன்றைக்கி பல பேர் மெசேஜே இல்லாமல் உருட்டிட்டு இருக்கிறான். உருட்டிட்டு எப்படியாவது படத்தை ஓட்டிட்டு. அந்த மெசேஜ் சொன்னதில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த நேர்மை, நேர் வழின்னு சொன்னது இருக்குல்ல, அதை தான் நீங்கள் படம் முழுக்க நீங்கள் வந்து எப்படி எப்படியோ காட்டிட்டு கடைசியில் வந்து கட்டினா வந்து ஒரு சிக்கல் ஆகிடுது, ஒரு காம்ப்ளிகேஷன் ஆகிடுது. ஒரு ஃபேக் சர்டிஃபிகேட்டு அதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவன் வாழ்க்கையிலையும் வந்து காம்ப்ளிகேஷன் ஆகுது, அவனுடைய ப்ரொஃபஷனல் லைஃப்லேயும் காம்ப்ளிகேஷன் ஆகுது, லைஃப்லேயும் காம்ப்ளிகேஷன் ஆகும்போது கட்டினா அதில் வந்து இந்த டைரக்டர் என்னடா சொல்ல போகிறான், கடைசியாக இது எப்படி முடிக்க போகிறான் இவன் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க முடியும். கேட்டினா ரொம்ப நேர்மையாக முடிச்சதை நான் பார்க்க முடியுது.
ஸ்க்ரீன் பிளேலையும்
இங்கே பல ஹீரோக்களுக்கெல்லாம் வந்து கேட்டினா வந்து இதில் நான் நான் குறிப்பிட்டு நான் சொல்கிறேன், இதில் வந்து கேட்டினா ஹீரோவுடைய தலையீடே எதுவுமே இல்லை. டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அதை செஞ்சுருக்காரு யார், பிரதீப். இதே ஹீரோட தலையீடு இருந்துன்னு வச்சுங்களேன், என்ன சார் நீங்கள் கடைசியில் என்ன ஜெயிலுக்கு போகிற மாதிரிலாம் நீங்கள் அப்படிலாம் வைக்கிறீங்க, அதை இப்படி கொஞ்சம் மாற்றுங்க, இப்படி மாற்றுங்க. ஆனால் இங்கே எதுவுமே காம்ப்ரமைஸ் ஆகாமல் இயக்குனர் ஃப்ரீடமாக அவர் வேலை செஞ்சுருக்கிறாரு. எல்லாரும் இந்த இயக்குனர், முதல்ல நான் இயக்குனர் சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் பிரதீப் கிட்ட போகிறேன். எல்லாரும் வந்து நான் கேட்டேன்னா எல்லா இயக்குனருமே நான் பார்ப்பேன்னு கேட்டேன்னா நிறைய படங்கள் நமக்கு பார்த்து தலையில் நிறைய இருக்குது. அப்போது அது எந்த படமாக நம்ம வந்து இப்படி சொன்னால் நம்ம ஏதோ பெருமையாக சொல்கிற மாதிரி இருக்கோம். நான் பெரும்பாலும் மலையாள படங்கள் பார்ப்பேன். அதுக்கப்புறம் வந்து கேட்டினா மற்ற மொழி படங்களும் பார்க்குறேன் நான், ஆங்கில படங்களும் பார்க்குறோம், தமிழ் படங்களில் பழைய படங்கள் பார்க்குறோம். இந்த மாதிரி சரி ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கும்போது கேட்டினா ட்விஸ்ட் வச்சு பார்த்துருக்கேன். இயக்குனர்கள் வந்து ஒரு படங்களை வந்து ட்விஸ்ட் வைப்பாங்க. இவன் ட்விஸ்ட்டுக்குள்ளே தான் படத்தையே வச்சுருக்கான். எதிர்பாராத எங்கெல்லாம் ட்விஸ்ட் வரும் நம்ம எதிர்பார்க்கலாம், அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்படி இருக்குமா அப்படின்னு கேட்டால் டக்குன்னு அப்படி இல்லாமல் இல்லை இல்லை இது இப்படி இருக்கணும். அப்போது ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட் வச்சு ட்விஸ்ட்டுக்குள்ளே தான் படமே இருக்குது. ஒரு நாலு ட்விஸ்ட் வைக்கலாம் படத்தில், கடைசியில் ஃபைனல் கொண்டு வந்துடணும். இங்கே எப்படா இது வந்து கடைசி எண்டு வரைக்கும் ட்விஸ்ட்டுக்கு போனீங்கன்னா எப்படி, கடைசி எண்டில் யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க, அப்படி ஒரு ட்விஸ்ட்டு. ஸோ அதனால் எனக்கு என்ன வந்து படம் வந்து சிறந்த இயக்குனர், நல்ல கதை, அதை வந்து இளைஞர்கள்கிட்ட இந்த கதையை கொண்டு போயிட்டு அவங்க ரூட்டே சொல்கிறது இருக்குது பார்த்தீங்களா. சொல்லுவாங்க சில நேரத்தில் வந்து இந்த இப்போலாம் எதுவும் கிடையாது, இந்த பீரியட்லலாம் கேட்டால் சில மெடிசன்லாம் இருக்குது உங்களுக்கு, தேனில் குழச்சி கொடுப்பாங்க. எப்படி தேனில் வச்சு கொடுப்பாங்க.
தேன்
சில மெடிசன் கேட்டால் வாழைப்பழத்தில் வச்சு கொடுப்பாங்க. அதாவது கேட்டால் இனிப்பில் வந்து கலந்து சில சாப்பிட சொல்லுவாங்க, மோரில் வந்து சில வந்து மருந்தை வந்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி கேட்டினா இந்த இளைஞர்களுக்கு வந்து அவங்க ரூட்லேயே எப்படி அவங்க ரூட்லேயே போய் கடைசியில் வந்து ஒரு ஃபைனல் பண்ணது இருக்குல்ல, நேர்மையாக நீங்கள் இருக்கணும் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அது இன்னைக்கு இளைஞர்களை வந்து நாடி விரல் நுனியில் வச்சிருக்கிறாரு தம்பி அவர்.
அஸ்வந்த்.
இன்னைக்கு நினைக்க இன்னைக்கு இருக்கிற இயக்குநர்களை வந்து ரசிகர்களை வந்து விரல் நுனியில் வச்சிருக்கிறாரு அஸ்வத் மாரிமுத்து. நான் பார்த்த வரைக்கும் அப்படி இருந்தான். இந்த பதினெட்டு வயசு வந்து இந்த இருபத்தஞ்சி வயசு பசங்களுக்காக இந்த படத்தை எடுத்திருக்கிறாரு நான் நினைக்கிறேன். பதினஞ்சு பதினெட்டுலேருந்து அந்த இருபத்தஞ்சி ஏஜ் குரூப் இருக்குல்ல, அவங்களுக்கு ஒரு படம் கொடுக்கறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் முப்பதுலேருந்து நாற்பது கொடுத்துடலாம், முப்பதுலேருந்து அறுபது வரைக்கும் கூட ஒரு படத்தை கொடுத்துடலாம். ஆனால் பட் பதினெட்டு வயசுலேருந்து இந்த இருபத்தஞ்சி வயசு பசங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு படத்தை கொடுக்கறதுன்றது கேட்டினா ரொம்ப கஷ்டம்.
என்ன கொடுத்தாலும் குறை சொல்லுவாங்க.
என்ன கொடுத்தாலும் குறை சொல்லுவாங்க. ஆனால் அது கடைசி எண்டு வரைக்கும் கொண்டு போகிறதுன்றது வந்து பெரிய விஷயம். அதில் இயக்குனரை பாராட்டே தரணும். இப்போ நீங்கள் pradeep ranganathan வந்துடுவோம் நம்ம.
மெயினாக கேட்க வேண்டியது உங்களுக்கு பிடிச்ச அந்த ஸ்டைலு தான்.
அது எனக்கு கூட இந்த சிகரெட் பிடிக்கிறதுலாம் எனக்கு எப்போவுமே எனக்கு இந்த சிகரெட்டு வந்து பழக்கம் எனக்கு கிடையாது.
ரஜினி சார் காலத்துலேருந்து
எப்போவுமே எனக்கு சிகரெட் பிடிக்கிற பழக்கம் கிடையாது எனக்கு. என்ன ஏன்னா நம்ம வீட்டில் ஒரு பெரிய செயின் ஸ்மோக்கரு. அந்த செயின் அந்த அந்த போயிட்டு சிகரெட்டை போய் வாங்கிட்டு வந்து கொடுக்க சொல்லும் போது அந்த ரெண்டு சிகரெட்டை உடஞ்சிடாமல் அதை வந்து வேக வேகமாக ஓடி வந்து ஐயோ லேட்டாக போனால் அடிப்பாங்களோன்னு சொல்லிட்டு வேகமாக கொண்டு வந்து அந்த ஈரம் வேர்வையோடு எடுத்து வந்து கொடுக்குற போது அந்த கையில் அந்த நாத்தத்தை மோந்து பார்க்கும்போது அந்த கையில் வந்து அந்த சிகரெட் நாத்தம் இதெல்லாம் பார்த்து பிடிக்காம நமக்கு அந்த சிகரெட்டு மேலே எனக்கு அந்த நாட்டமே இல்லை, அது போயிடுச்சு.
படத்தில்
பட் இந்த படத்தில் பார்க்கும்போது எனக்கு அந்த ஸ்டைல் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அந்த pradeep ranganathan ஸ்டைல், இது என்னன்னா இது நம்ம ரஜினி ஸ்டைல் மாதிரி இல்லையே. ரஜினி ஸ்டைல் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும், நினைத்தாலே இனிக்கும்னு ஒரு படம். அந்த படத்தில் தான் முதல் முதல்ல அந்த சிகரெட்டை தூக்கி போடுற அந்த காட்சி. அதை வந்து ஒரு தேட்டரில் நம்ம பார்க்கும்போது கேட்டினா அந்த சிகரெட்டை தூக்கி போடுறது வந்து கேட்டினா இத்தனை முறை தூக்கி போடணும்னு சொல்லுவாங்க. அது க வந்து ஒரு கட்டத்தில் ரஜினி கடைசி இது ஒன்று கேட்டினா தவறாமல் போயிடணும்னு சொல்லிட்டு இத்தனை தடவை ஒரு கேம் மாதிரி வைப்பாங்க. அப்போ வந்து பயந்து கை நடுங்கி கூட அது ஒன்று பார்த்துருக்குறேன். அதுக்கப்புறம் கேட்டினா அதுக்கு முன்னாடி பிளாக் அண்ட் ஒயிட்டில் வந்து கேட்டினா ஆறிலிருந்து சாரி ஆறு புஷ்பங்கள்னு ஒரு படம். அதில் வந்து கேட்டினா வந்து டூரிங் டாக்கிஸில் தான் அந்த மண் தரையில் உட்காந்து பார்த்தபோது அதை வந்து ரஜினி வந்து அந்த பீடியை வந்து வெளியில் எடுத்து எடுத்து உள்ளே கொண்டு போவார். அந்த சிகரெட் அந்த பீடியை வந்து நாக்குக்கு வெளியே கொண்டு வர்றாரு, புகை ஊதுவார், அதுக்கப்புறம் உள்ளே கொண்டு போவார். திருப்பி அது ஐயோ உள்ளே நான் நாக்கில் இதுவாகிடுமே அப்படின்னு அந்த மாதிரி வந்து காட்சியை நம்ம பார்த்துருக்குறோம். அதுக்கப்புறம் கடைசியாக வந்து ஹிந்தியில் போகும்போது கிராப்தார்னு ஒரு படம் ஹிந்தியில். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரஜினி சிகரெட்டை வந்து பார்த்தீங்கன்னா வந்து <clears throat> தூக்கி போட்டுருவார், துப்பாக்கியில் சுடுவார். துப்பாக்கியில் சுட்டு அந்த அந்த பத்திக்கும் அப்படியே வந்து அது வாயில் வந்து விழுற மாதிரி எடுத்திருப்பாங்க.
பத்திக்கும்
இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அது என்னடா இது புதுசாக இருக்குன்னு அந்த சிகரெட்டை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தட்டுறது அந்த காட்சி வந்து கேட்டினா வந்து உண்மையிலே இது வந்து இந்த சீன் கூட நான் நினச்சேன் என்னென்னு கேட்டினா இது இந்த யூத்துங்களுக்கெல்லாம் பார்க்கறதுக்கு ஏதோ ஒரு அட்ராக்ஷனுக்காக இந்த சீன் வச்சிருக்க போகிறாங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த pradeep பண்ணுறது. அந்த சிகரெட்டை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தட்டுறது, அது என்ன வித்தியாசம், இப்படி இப்படி தட்டுறது, அது இப்படி தட்டுறது வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் அப்படின்னு கூட நினச்சேன். ஆனால் அதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அப்படி தட்டுறதுல அந்த சிகரெட்டு போய் விழுறதுல அது வந்து அங்கே அங்கே இதில் ஓ இதில் கூட ஒரு ட்விஸ்ட் இருக்கா நம்ம கூட நினச்சேன்.
அங்கதான் ஆரம்பிக்குது.
கேட்டால் வந்து விளையாட்டா அப்படி சிகரெட்டை அப்படி தட்டுறதுன்றது வந்து கேட்டால் அது வித்தியாசமாக இருக்கும். தட்டுறது கூட வந்து கேட்டால் நம்ம கூட ஒரு சிகரெட்டை பற்ற வச்சு அப்படி தட்டி பார்க்கலாமான்னு கூட யோசனை. அந்த மாதிரி கேட்டால் அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அந்த சிகரெட்டு துண்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிஷ்கின் மேலே விழுது, அதுலேருந்து ஒரு இன்டர்வல் ஆஃப்டர் இன்டர்வல் வருது அப்படின்னும் போது உண்மையிலே வந்து பிரதீப் வந்து நான் பார்த்த வரைக்கும் கேட்டிங்கன்னா ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன், மீண்டும் நான் சொல்கிறேன், எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, தனுஷ் மாதிரி ஆக்ட் பண்ணுறாரு, தனுஷ் மாதிரி பாடி லாங்குவேஜ் இருக்குது, தனுஷ் மாதிரி மேக்கப் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இங்கே மூத்த நடிகர்கள் எல்லாருடைய பாதிப்பும் இருக்கும் தமிழ். எல்லாம் இப்போ சிவாஜியோட பாதிப்பு இல்லாமல் நடிக்க முடியுமா? யாராவது ஒருத்தர் நடிக்கும் போது கேட்டினா வந்து சொல்லுவாங்கல்ல, கண்டிப்பாக சொல்லுவாங்க.
சிவாஜியோட ஃபாஸ்ட் தான் ரஜினி அப்படின்னு சொல்லுவாங்க.
எம்ஆர் ராதா நடித்த ரத்த கண்ணீர் வந்து ஒரு பிரபலமான ஒரு நடிகர் வாங்கியிருக்கிறாரு. உங்களுக்கு வந்து கேட்டால் அந்த ரோ ரோட்டில் வந்து அந்த அந்த படத்தை அந்த கதையை வந்து மீண்டும் அவர் எடுக்கிற மாதிரி கொண்டு வராங்க. அந்த பாதிப்பு எப்படி இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல, கொஞ்சமாவது இருக்க தானே செய்யும் இல்லையா? எல்லா நடிகர்களும் நான் சொல்கிறேன், எல்லா நடிகர்களுக்குமே வந்து அந்த பாதிப்பு வந்து இருக்க தான் செய்யும். ஒரு ஒரு பெரிய ஸ்டார்னும் போது. அப்போது இந்த இடத்துல வந்து கேட்டால் வந்து ஒரு இளம் கதாநாயகனை காட்டும் போது கேட்டினா அவர் இவரை மாதிரி இருக்கிறாரு, அவர் நடிப்புலாம் இது மாதிரி இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் கேட்டால் விஜயோட அந்த அந்த பாடி லாங்குவேஜ் இதெல்லாம் வந்து கேட்டினா ஆரம்ப கால விஷால் கிட்ட இருந்தது உண்மை தானே. ஆரம்பத்தில் விஷால் நடிக்கும் போது அந்த ஸ்டைலு, அந்த பேசுகிற அந்த பாடி லாங்குவேஜ் இதெல்லாம் வந்து விஜயை வந்து இது பண்ணுற மாதிரி தான் இருந்தது. ஸோ அதனால வந்து கேட்டினா அந்த பெரிய நடிகர்களை நம்ம பார்த்து நிறைய படங்களை அவங்கள பார்த்துட்டோம்னா அந்த பாதிப்பு இருக்க தான் செய்யும். அதில் கொஞ்சம் தூக்கலாக இருக்குது இவருக்கு, இவருடைய ஒல்லியான தியாகம். ஒல்லியாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது தனுஷோட உரிமை இது கிடையாதுல்ல, அவரோட ரைட்ஸ் இல்லைல்ல, இயற்கை தானே, அவர் ஒல்லியாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு.
அது இயற்கை.
ஆனால் எனக்கு வந்து பிரதீப்போட மொத்த சேட்டையும் எனக்கு பிடிச்சிருந்துச்சு அந்த படத்தில். ஆரம்பத்தில் இருக்கிற அந்த இது, மரியம் ஜார்ஜ் கிட்டேயும் அவங்க அம்மா கிட்டேயும் அவர் வந்து சம்பளத்தை கொடுத்துட்டு அந்த சம்பளத்தை ரிட்டர்ன் வாங்குறது ரொம்ப புதுசாக இருந்துச்சு. இதெல்லாம் ரூம் போட்டு வச்சிருப்பான் போல இருக்கு டைரக்டர்.
மிஸ்கின் பிரதீப்
இல்லை இல்லை உண்மையிலே இது ரொம்ப நல்லா இருக்குது இருக்குன்னா பணத்தையும் கொடுத்துட்டு அதை ரிட்டர்ன் வாங்குறதுன்றது வந்து அது அது ஒரு வகையாக ஒரு இதுவாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஒவ்வொரு காட்சியிலையும் அவனுக்கு என்ன வருத்தமான காட்சிகள் வந்து ஒரு ரக்குடு பாய் தான் எனக்கு பிடிக்கும்னு சொன்ன ஆரம்பத்தில் சொன்ன அந்த பெண் வந்து நம்ம சஸ்பென்ஸை உடைக்க வேண்டாம் பட் சொல்கிறேன், பட் ரக்குடு பாயின்னு தான் எனக்கு பிடிக்கும்னு சொல்லும்போது கேட்டினா உடனே நான் ரக்குடு பாயாக மாறக்கூடியதாக அந்த காட்சியாக இருக்கட்டும். எல்லாத்தோட ரொம்ப ரொம்ப வந்து எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் என்ன கேட்டிங்கன்னா ஒரு அன்ஈஸியாக ஃபீல் பண்ணுற மாதிரி முகத்தை காட்டுறான் பாருங்களேன் பிரதீப் வந்து ஒரு கஷ்டமாக ஐயோ சிக்கலை மாட்டிக்கிட்டுமே ஐயோன்ற அந்த இருக்க மறுபடியும் நான் நாற்பத்தெட்டு அரியர்ஸும் எழுதணுமா அப்படின்ற அந்த ஒரு அந்த ஃபீல் பண்ணுறதா இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து தன்னுடைய வந்து மனைவியை வரப்போகிற வந்து கேட்டினா அங்கே வந்து
ப்ரொஃபசர்,
மனைவியாக வ முன்னால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவளுக்காக நான் சொல்றது கேட்டிங்கன்னா வந்து நான் முதல்ல இதை முடிச்சு நான் கேட்டிங்கன்னா வந்து கேட்டிங்கன்னா மீண்டும் வந்து நாற்பத்தெட்டு அரியர்ஸ் பண்ணுறதுக்காக வந்துட்டு அங்கே வந்து மனைவியை வரப்போறதுக்கு முத்தம் கொடுக்கும்போது முன்னாள் காதலி வந்து அங்கே நிற்கிறது அப்படின்னு சொல்லும் போது எப்படி கொண்டு போக போறாரு இவர் கதை, ஒரு முன்னாள் காதலை கொண்டு வர ஒரு விடவை காட்ட போறாரு அவரை அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது அதை வந்து ஒரு பாஸ்ட் லவ்வாகவே காட்டிட்டு முடிஞ்சு போன ஒரு விஷயமாவே கடைசி வரைக்கும் அப்படியே கொண்டு போகிறதுன்றது அது அவ அவளே வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி காட்டுறது, இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு.
அது முன்னாள் காது.
ஒரு புதுசாக நம்ம வந்து நம்மளை கொண்டு போகிறாரு, ஒரு தளத்துக்கு கொண்டு போகிற மாதிரி இருக்குது. இங்கே பல பேரும் சொல்லுவாங்கன்னு கேட்டால் யூடியூபர்கள் நினச்சானா படத்தை வந்து ஃபெயிலியர் ஆக்கிடுவாங்க பேசின்னு கேட்டான். இந்த படத்தை நீங்கள் யூடியூபர் பேசினாலும் இந்த படம் ஓடும்.
ஆமா,
அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இங்கே பல பேர் இதுதான் இங்கே பண்ணுறது. பல எனக்கு தெரியும் பெரிய தியேட்டர் உரிமையாளர்கள் அவங்க இவங்க எல்லாரும் சேர்ந்து கேட்டால் யூடியூபர்லாம் சேர்ந்து படத்தை வந்து ஃபெயிலியர் ஆக்கிட்டாங்கன்னு. இப்போ இந்த படத்தை சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம், இந்த படத்தை சொல்ல சொல்ல வைக்க முடியுமா? கிடையவே கிடையாது. ஏன்னா இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியும். அந்த ஸ்க்ரீன் பிளே, ஸ்டோரி, புதுமையான ஒரு கதை, அதுக்கப்புறம் சொல்லப்படக்கூடிய ஸ்க்ரீன் பிளே, படத்தில் வைக்கக்கூடிய ட்விஸ்ட்டு, இதோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதை அதை தாண்டி ஆர்டிஸ்டோட வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் அந்த கதா கதாபாத்திரங்களை உணர்ந்து நடிக்கிறது எல்லாத்த விட எக்ஸ்ட்ராடனரி ஆக்டிங் வந்து மிஷ்கின். மிஷ்கின் இல்லைன்னா படம் வந்து எப்படி ஆயிருக்கும்? அந்த இடத்துல வேற யாரையும் பொருத்திப்பாங்க. அதுதான் நடிப்பு, அதுதான் நடிப்பு.
உண்மையிலே படத்துக்கு பிரின்சிபல் வந்து படத்து
இல்லை இல்லை அதுதான் நடிப்பு. இந்த இடத்துல மிஷ்கின் தவிர்த்துட்டு வேற யாரையாவது போட்டிருந்தா ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு பார்த்தா அங்கே ஒரு ஜட்ஜை பார்த்தோம், வணங்கானில் ஒரு ஜட்ஜை பார்த்தோம். வணங்கானில் வந்து மிஷ்கின் இல்லைன்னா படமே இல்லை. அது சொன்னால் நம்ம வந்து வருத்தப்படுவாங்க. என்னன்னு கேட்டால் இவர் இப்படி தாங்க, இவருக்கு இவர் குறை சொல்கிறதா தான் வேலைன்னு. வணங்கானில் மிஷ்கின்லாம் படமே இல்லை ஜட்ஜி ரோலில். அதே மாதிரி தான் சொல்கிறேன், இங்கேயும் கூட நான் சொல்ல கேட்டேன்னா மிஷ்கின் ரோலில் வேறு யாரையும் ஒப்பிட்டு பார்க்க முடியும். படத்தை தூக்கி நிறுத்துறது வந்து மிஷ்கின் தான். அதனால் என்ன வந்து ஒரு ஒரு ஆக்டிங், ஒரு ஒரு மிஷ்கின் எப்போ அடுத்தது வருவார் அப்படின்ற அந்த எதிர்பார்ப்பு இருக்குல்ல. படமே வந்து எப்போ ஃபயர் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா அப்படியே மேம்போக்கா அப்படியே போயிட்டே இருக்கும்போது மிஷ்கினை வந்து வரும்போது தான் வந்து இந்த இன்டர்வல் காட்சி, அந்த சிகரெட் தூக்கி போட வந்து சிகரெட் வந்து விழும்போது அப்போ அப்போ தான் படம் வந்து இன்னும் வேகம் எடுக்குது. அப்படியே நார்மலாக போயிட்டு இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு எப்போ வேகம் எடுக்குன்னா மிஷ்கினை வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் டைம் மிஷ்கின் காட்டும் போது, முதல்ல காட்டும் போது வேறு, ஆரம்ப படம் ஆரம்பிக்கும் போது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரோட்டில் வந்து ட்ராவல் பண்ணும்போது காரில் போகும்போது அந்த சிகரெட் வந்து அப்போ தான் வந்து படம் வந்து எகிருது. ஸோ அதனால் மிஷ்கினோட ந நடிப்பு பாராட்டணும். எல்லாருமே நடிச்சிருக்கிறாங்க.
ஓகே.
அவங்க அம்மாவை நடிக்கிறவங்களும் அம்மா அப்பா ரெண்டு பேருமே நான் நடித்தவங்களும் சரி. அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸு, அந்த ஒரு காட்சி ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச காட்சி என்ன தெரியுமா?
ம் விஜய் சித்து.
அவன் வந்து ஃப்ரெண்டெல்லாம் போட்டு அடிச்சிடுவார்.
ஆமா,
பத்தி ஃபஸ்ட்டு பிறகு இவனுங்கெல்லாம் ஒன்றா படுத்துட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா.
தூங்குவாங்க.
உண்மையிலே அந்த காட்சி எல்லாரும் அதான் கேட்டால் யங்ஸ்டர் யூத்துங்க எல்லாருக்குமே பிடிக்கும் அந்த காட்சி. எனக்கும் கூட அந்த காட்சி என்ன நம்ம எங்கேயோ கொண்டு போயிடுது, ஒரு முப்பது முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு போயிடுது நம்மளை. அவங்க எல்லாரும் வந்து ஒன்றா தூங்கும் போது எப்படி அம்மா அப்பா மடியில் பிள்ளைங்கள்லாம் படுத்துட்டு இருக்குமோ, ஒரு நண்பர்கள் வந்து எப்படி படுத்துட்டு தூங்குவாங்கன்றது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே அந்த காட்சி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. கோவத்தில் அடிச்சாலும் கூட அந்த நண்பர்கள்லாம் வந்து எல்லாரும் ஒன்றா வந்து ஒருத்தர் மேலே ஒருத்தர் அப்படியே கட்டி பிடிச்சிட்டு ஒன்றா தூங்குறதுன்றது அந்த காட்சி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு.
ஓகே
மொத்தத்தில் படம் வந்து ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கிறாரு அவர் வந்து அஸ்வத் மாரிமுத்து.
ஓகே. அஸ்வத்.
pradeep வந்து ஒரு தமிழ் சினிமாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஸ்ட்ராங் பிளேஸ் வந்து பிடிச்சிட்டார் இந்த படத்தில்.
ஓகே.
இனி அடுத்த படங்கள் வந்து அவர் தேர்வு செய்கிறத பொறுத்து தான் இருக்குது, கதையை தேர்வு செய்கிறத பொறுத்து தான் இருக்குது. இந்த இடத்துல நான் சொல்கிறேன், மிஷ்கின் சொன்ன வார்த்தையை தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. நீ நல்லா இருப்படா அப்படின்னு சொல்கிறாருல ஒரு ப்ரொமோஷனில், அந்த மாதிரி தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு.
ஆமா.
நல்லா இருக்கணும். அதே சமயத்தில் இயக்குநர்களை வந்து நம்பி பயணி பயணிச்சா, நல்ல இயக்குநர்களை நம்பி பயணிச்சா வெற்றி அடையலான்றதுக்கு இது ஒரு இது. இங்கே இயக்குனர் தான் நான் பார்க்குறேன்.
ஓகே.
தயாரிப்பாளர் ஒரு பக்கம் வந்து ஃபண்டு போட்டாலும், தயாரிப்பாளர்லாம் சொல்கிறேன் தமிழ், அது யாருனா இருக்கட்டும், ஏஜிஎஸ்ஸாக இருக்கட்டும், யாருனா இருக்கட்டும், ஒரு படம் வெற்றி அடைஞ்சால் தான் அவங்கள வச்சு மார்க்கெட் பண்ணுவாங்க. அது இயக்குனருக்கும் அந்த வாய்ப்பு, நடிகருக்கும் அந்த வாய்ப்பு. கேட்டால் வெற்றி அடைஞ்சால் தான் அவங்கள தேடி வருவாங்க. வெற்றி அடையாத அது ப்ராஜெக்ட் வந்துச்சுன்னா அவங்க அடுத்த ப்ராஜெக்ட் போய்டும். அது வந்து அவங்களுடைய எத்திக்ஸ், அதாவது ஃபினான்சியருடைய எத்திக்ஸ். அந்த ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க இன்றைக்குள்ள காலகட்டத்தில். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இயக்குனர் இங்கே காம்போ வந்து பார்த்தீங்கன்னா செட் ஆயிடுச்சு. தயாரிப்பாளர், இயக்குனர், நடிகர்கள், இந்த வெற்றி. அடுத்த படங்களை வந்து பார்த்தீங்கன்னா கதையை தேர்வு செய்யணும். கதை இன்னும் சொல்லப்போனால் வந்து தலைகணம் வந்துடக்கூடாது.
ஓகே.
அப்படி தான் நான் யாருக்குமே சொல்கிறேன். நான் யாருமே தலைகணம் வராத அளவுக்கு நடந்துக்கணுன்றது தான் அவரு சொ மிஷ்கின் சொன்னது தான். நீயாவது மாறாமல் இருறா அப்படின்னு சொன்னதுலாம் அந்த இடத்த சொல்லணும்.
ஆ. இப்போ ஐம்பது கோடி.
ம்
லவ் டுடே கலெக்ஷன் வந்து நூறு கோடி.
ம் எனக்கு தெரிஞ்சிருக்குன்னு கேட்டால் வந்து நிச்சயமாக சொல்கிறேன், ஒரு ஒரு த்ரீ ஹண்ட்ரட் க்ரோஸ் வரைக்கும் போகும், நிச்சயமாக போகும்.
அதை கிராஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஓகே.
ஏன்னா இப்போது நான் இன்னொரு படத்தை ஒப்பீட்டு அளவில் சொல்ல, இப்போது வேறு படங்கள் எதுவும் இல்லை.
ஆமா.
வேறு படங்கள் இல்லாத போது இதை இன்னைக்கு கூட நான் பார்த்தேன். இந்த ரிவ்யூலாம் பார்த்துட்டு போகிறாங்க இல்லையா கேட்டால் யூத் யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து கேட்டு ரிவ்யூ, நான் நான் சொல்கிறது கேட்டால் ஏதோ யூடியூபர் ரிவ்யூஸ்லாம் நான் சொல்ல, பலரும் படம் பார்த்தவங்க சொல்கிறாங்க இல்லையா. அதனால் எனக்கே கூட இந்த இன்னொரு முறை பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது இந்த படத்தை. நிஜமாக சொல்கிறேன், நிச்சயமாக சொல்கிறேன்.
ஓகே.
அதுக்கு சார் ரெண்டு மூணு நாள் போகட்டும், இந்த கூட்டம் கொஞ்சம் குறையட்டும்னு கேட்டேன். ஏன்னா எனக்கு அந்த மேக்கிங் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அவன் நடிப்பும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஓகே.
அதனால் எனக்கு வந்து கேட்டால் ரெண்டாவது தடவை போய் பார்க்கணும்னு ஆசை இருக்குது. அந்த மாதிரி கேட்டால் இன்னும் கூட வ வரலாம். எனக்கு தெரியும் இந்த வீக் ஃபுல்லாகவே கூட வந்து கேட்டால் வேறு படங்கள் இல்லை, வேறு படங்கள் இல்லை.
ஆமா.
இப்போ அடுத்தது குட் பேட் அக்லிக்காக வெயிட்டிங், சரிங்களா. அப்போ அது வரைக்கும் கேட்டால் வேறு படங்கள் இல்லாதனால அடுத்த வாரம் சண்டே வரைக்கும் கூட பார்த்தீங்கன்னா தேட்டர் வந்து படம் வந்து போகும்.
Okay, okay sir.
So அதெல்லாம் வந்து முந்நூறு கோடி வரைக்கும் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.